Welcome back to TNPSC maths. நான் உங்கள் ஜெயபால். ஸோ இப்போது ப்ரீவியஸ் இயர் மேத்ஸ் டெஸ்ட் பேட்சில் டே நம்பர் 19. ஸோ இதில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா group 4 2018 கேட்ட கொஸ்டின் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இதுவும் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நம்ம group 4 சீரீஸ்லையும் ஆல்ரெடி 2024 group 4 பார்த்துட்டோம், 2022 group 4 நம்ம பார்த்துட்டோம், அதே போல் 2019 group 4 பார்த்தாச்சு. இப்போது 2018 group 4. ஓகே, ஸோ இதுவும் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஒவ்வொரு கொஸ்டின்லுமே ஒவ்வொரு ஷார்ட்கட் ஆன் the ஸ்பாட்டில் எக்ஸாம் ஹாலில் நம்ம ஒவ்வொரு கொஸ்டின்லுமே கொஞ்சம் குயிக்காக எப்படி நம்ம ஆன்சர் கண்டுபிடிக்கலாம், என்ன மாதிரி ஷார்ட்கட்லாம் நம்ம யூஸ் பண்ணுறோம், இதெல்லாம் தெளிவாக இங்கே மென்ஷன் பண்ணுறோம். ஸோ வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க குயிக்காக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் வீடியோஸ் லைக் பண்ணுங்கள். அதே போல் நீங்கள் எந்த இது புதுசாக லேர்ன் பண்ணுறீங்க அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் பதிவு பண்ணுங்கள். மற்ற ஸ்டூடெண்ட்டுக்கு அது ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். ஓகேங்களா? ரைட். ஸோ பார்ட் 1ல் நம்ம 1லேருந்து ஒரு 13 கொஸ்டின் நம்ம பார்ப்போம். அடுத்து பார்ட் 2ல் ரிமைனிங் கொஸ்டின் நம்ம பார்ப்போம். ஓகே, அப்போ ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். சூப்பரான ஒரு ஷார்ட்கட் இருக்குது. இப்போது இங்கே என்ன கொடுத்துருக்காங்க? 0.12, அடுத்து 0.012, அடுத்து 0.0012 என்ற தொடர் வரிசையில் ஏழாவது உறுப்பு என்ன அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இப்போது நீங்கள் ஃபஸ்ட்டு ஆப்ஷனை கவனிக்கணும். ஆரம்பத்தில் கொடுத்ததெல்லாம் 0.0 பாயிண்ட் இருந்தது. ஆனால் ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா 1.2ன்னு வந்துருச்சா? அப்போது நீங்கள் ஃபஸ்ட்டு பண்ண வேண்டியது என்ன அப்படின்னா, இந்த 0.12ன்னு இருக்கா, 0.12ன்னு இருந்ததை நீங்கள் ஆப்ஷனுக்கு ஏற்ற அப்படி 1.2ன்னு நீங்கள் மாற்றணும். அப்போ மாற்றும் போது வேறு என்ன சேஞ்சஸ் நடக்கும் அப்படின்னு கவனிச்சிங்கன்னா, இந்த பாயிண்ட்டு ரைட் சைடு ஒரு டிஜிட் தள்ளி போகணும், அப்படி தானே? அப்போ தள்ளி போகுது அப்படின்னா 1.2ன்னு வந்துடும். இப்போ நம்ம சேஞ்சஸ் பண்ணது ஈக்குவலாக இருக்கணும், எந்த வித வேல்யூ மாறிடக்கூடாது. அப்போது ஒரு பாயிண்ட் நீங்கள் ரைட் சைடு தள்ளி வச்சிங்கன்னா 10 பவரில் -1ங்கிறது இன்க்ரீஸ் ஆகணும். புரிஞ்சுங்களா உங்களுக்கு? 0.12வை எப்படி நம்ம பேஸ் 10ல் எழுதலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி 1.2 இன்ட்டு 10 பவர் -1 அப்படின்னு அர்த்தம். ஓகேவா? இப்போ அடுத்த ரெண்டாவது கவனிங்க, 0.012ன்னு இருந்தது, இதையும் 1.2ன்னே நம்ம மாற்றணும். அப்போ 1.2ன்னு மாற்றினா எத்தனை டிஜிட் முன்னாடி வரணும்? அதாவது ரைட் சைடு வரணும், 2 டிஜிட். அப்போ 1.2 அப்படியே போட்டுட்டு 2 டிஜிட் நம்ம மாற்றினதுனால 10 பவர் -2 நம்ம போடணும். இப்போ உங்களுக்கு புரியுதுங்களா? இப்போ அதே போல் மூணாவது கவனிங்க, 0.0012ன்னு இருக்குது. இப்போ நம்ம 1.2க்கு ஏற்ற அப்படி மாற்றணும்னா இந்த டெசிமல் வேல்யூ எத்தனை டிஜிட் வரணும்? 3 டிஜிட் தள்ளி வரணும். அப்போ பேஸ் 10ல் நம்ம எப்படி நோட் பண்ணலாம்? 10 பவர் -3 நோட் பண்ணலாம். புரிஞ்சுங்களா? இப்போ இதே போல தான் ஏழாவது உறுப்பு என்ன அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இப்போ நீங்கள் ஃபர்ஸ்ட் இருக்கிறதே கவனிச்சிங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு உறுப்பு அந்த 10 பவர் -1ன்னு வருது, செகண்ட் உறுப்பு 10 பவர் -2ன்னு வருது, தேர்டு 10 பவர் -3ன்னு வருது. அப்போ இதே மாதிரி போணுச்சு அப்படின்னா ஏழாவது உறுப்பு என்ன ஆகும்? 1.2ன்னு வந்து 10 பவர் -7 வரும். இதுதான் அதற்கான ஆன்சர். புரிஞ்சுங்களா? ஸோ ஆப்ஷன் டி தான் அதற்கான சரியான ஆன்சர். ஸோ சொல்கிற அந்த ட்ரிக்ஸை நல்லா மைண்டில் வச்சிங்க அப்படின்னா இந்த மாதிரி டெசிமலில் வந்தாலும் சரி, பேஸ்லேருந்து அதை மாத்திரம் இருந்தாலும் சரி, இப்போது இந்த மாதிரி இருக்குது 10 பவர் -1 நீங்கள் 0 பாயிண்டில் எழுதுங்க அப்படின்னு கேட்டாங்க அப்படின்னா, 0 அந்த பேஸ் 10 இல்லாமல் எழுதுங்க அப்படின்னு கேட்டாங்கன்னா நீங்கள் என்ன பண்ணலாம்? இப்போ 10 பவர் -1ன்னு வந்திருக்கு. அப்போ பவரில் -1ன்னா நீங்கள் கேன்சல் பண்ணணும் அப்படின்னா இந்த டெசிமலை இந்த சைடு நீங்கள் கொண்டு போகணும், லெஃப்ட் சைடு கொண்டு போகணும். புரிஞ்சுங்களா? அப்போ பேஸ் 10 கிரியேட் பண்ணணும் அப்படின்னா அது ரைட் சைடு வரும். இந்த மாதிரி சேஞ்சஸ்லாம் நீங்கள் பண்ணும்போது கரெக்டான ஆன்சர் நீங்கள் கொண்டு வந்துடுவீங்க. ஓகேவா? ஸோ இதுதான். நீங்கள் இதுக்கப்புறம் வரக்கூடிய ஒவ்வொரு கொஸ்டினையும் பாருங்கள். நம்மளுக்கு ஒவ்வொரு கொஸ்டின் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இது வரைக்கும் நம்மளோட டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணாதவங்க குயிக்காக டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணுங்கள். வெரி லோ காஸ்ட் தான், ஜஸ்ட் 300 மட்டும்தான் நான் இருக்கிற பேட்ச் ஃபீஸ் கொடுத்துருக்கேன். 60 நாளில் 60 ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பார்ப்போம். மே அண்ட் ஜூன் இந்த 2 மந்த்தை நீங்கள் நல்லபடியாக யூஸ் பண்ணீங்க அப்படின்னா போதும். இந்த வீடியோ நீங்கள் எப்போ நீங்கள் பார்த்தாலும் நீங்கள் டே 1லேருந்து நீங்கள் பார்க்கலாம். ஸோ அதுக்கு நீங்கள் பேட்சில் ஜாயின் பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ பேட்ச் சம்மந்தமாக டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு 8940472040 இந்த நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணி டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். செகண்ட் கொஸ்டின் பாருங்கள். சிம்பிளிஃபிகேஷன்லேருந்து கேட்டிருக்காங்க. ஸோ இங்கே என்ன கொடுத்துருக்காங்க பாருங்க, நல்லா கவனமாக பார்க்கணும். இதில் கேர்லெஸ் மிஸ்டேக் விட வாய்ப்பு இருக்குது. 9/8 டிவைடட் பை 3/5, அடுத்து ஆஃப் கொடுத்து 3/4 ப்ளஸ் 3/5ன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம ஆஃப் அப்படின்னா மல்டிபிள் அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியும். உடனே நம்ம மல்டிபிள் நம்ம போட்டுறக்கூடாது. ஸோ நல்லா கவனிங்க, உடனே நீங்கள் மல்டிபிள் போட்டுறாதீங்க, அது ஆஃப்னே இருக்கட்டும். இப்போ போர்ட் மாஸ் ரூல் படி, ஸோ போர்ட் மாஸ் ரூல்னு அப்படின்னா நம்மளுக்கு தெரியும். ஓகேங்களா? ஸோ ப்ராக்கெட் உள்ள ஃபஸ்ட்டு, அடுத்து ஆஃபு, அடுத்து தான் டிவிஷன். இப்போ ஃபஸ்ட்டு ப்ராக்கெட் தானே. ஸோ ப்ராக்கெட் உள்ள சால்வ் பண்ணோம் அப்படின்னா உள்ளே இருக்க அந்த பின்ன வேல்யூ ரெண்டுக்கு நம்ம எல்சிஎம் எடுக்கணும். எல்சிஎம் எடுத்தோம் அப்படின்னா நம்மளுக்கு 20ன்னு கிடைக்கும். அப்படியே கிராஸ் மல்டிபிள் பண்ணிடலாம். என்ன, மூவஞ்சா 15 ப்ளஸ் முன்னாங்கா 12, இதுதான். ஸோ இதை நம்ம இன்னும் சிம்ப்ளை பண்ணோம் அப்படின்னா 27/20 அப்படின்னு இருக்கும். ஓகேவா? ஸோ இது ப்ராக்கெட்டுக்குள்ளே இருக்கிறத நம்ம சால்வ் பண்ணிட்டோம். நெக்ஸ்ட்டு இப்போ நம்ம ஆஃப் உள்ளதை நம்ம சால்வ் பண்ணணும். அப்போ என்ன பண்ணுவோம், 9/8 டிவைட் அப்படியே இருந்து 3/5 ஆஃபுக்கு பதிலாக இன்ட்டுன்னு போட்டு நம்ம உடனே இதை நம்ம மல்டிபிள் பண்ணி சிம்ப்ளை பண்ணிடணும். இதை நீங்கள் ஒருவேளை நீங்கள் பண்ணாமல் விட்டுட்டீங்க அப்படின்னா ஸோ இந்த பார்ட்டை உடனே நம்ம சால்வ் பண்ணலை அப்படின்னா கண்டிப்பாக மிஸ்டேக் ஆகும். ஏன்னா நம்மளுக்கு மைண்ட் செட் என்னென்னா போர்ட் மாஸ்னா டிவைடு இருக்குது, ஃபஸ்ட்டு இதை நம்ம சால்வ் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி நம்மளுக்கு தோணும். அல்லது இதை அப்படியே வச்சுட்டு 9/8 இன்ட்டுன்னு போட்டு இதை தலையில மாற்றிக்கலாம், இந்த மாதிரி கூட தோணும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் பண்ணீங்க அப்படின்னாவே கண்டிப்பாக மிஸ்டேக்கு. போர்ட் மாஸ்க்குள்ளே நம்ம ஃபாலோ பண்ணலேன்னு அர்த்தம். ஏன் அப்படின்னா நம்ம இங்கே ஆஃப் அப்படின்னா மல்டிபிள் போட்டுட்டு இதை நம்ம சிம்ப்ளை பண்ணாமல், ஏன்னா ஆஃப் தானே வரணும், அதுக்கு அடுத்து தான் டிவிஷன் வரணும். ஓகேவா? ஸோ அதனால் இதை நீங்கள் நல்லா கேர்ஃபுல்லாக கவனமாக சால்வ் பண்ணுங்கள், கண்டிப்பாக இதில் மிஸ்டேக் ஆயிரும். ஓகேவா? இப்போ என்ன பண்ணணும், இந்த 3/5 இன்ட்டு 27/20ன்னு இருக்கா, இதைத்தான் ஃபஸ்ட்டு நீங்கள் சால்வ் பண்ணணும். இது மல்டிபிள் கிடையாது, ஆஃப். இப்போது இதை நம்ம மல்டிபிள் பண்ணோம்னா என்ன வரும், மேலே 21க்கு 1, பேலன்ஸு 2, 2 6 2 8, 81 டிவைட் பை 5 இன்ட்டு 20 100 அப்படின்னு இருக்கும். இதுதான் நம்ம ஆஃப் சால்வ் பண்ணியிருக்கோம். இப்போ எப்பயும் போல் இதுக்கு முன்னாடி என்ன இருக்குது, 9 டிவைட் பை 8 டிவைடட் பை 81/100. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், 9/8 அப்படியே வச்சுட்டு டிவைடுக்கு பதிலாக மல்டிபிள் போட்டு இதுக்கு அடுத்து வரக்கூடிய பின்னத்தை தலைகீழாக நம்ம எழுதுகிறோம். இப்போ தான் நம்ம சிம்ப்ளை பண்ணுறோம். ஓர் 9 9 9 9 81. இப்போ 4ஆல் அடிச்சு கொடுத்தா 2 4 8, 25 4 100. இப்போ என்ன வேல்யூ இருக்குது, மேலே 25 மட்டும் இருக்கும், கீழே பார்த்தோம்னா 9 2 18ன்னு இருக்கும். ஓகே, இப்போ சிம்ப்ளை பண்ணுங்கள். 25ல் ஒரே ஒரு 18 மட்டும் தான் இருக்குது, பேலன்ஸ் 7 இருக்கும், டிவைடட் பை 18. அப்போ 1 7/18. ஆப்ஷன் டி தான் அதற்கான சரியான ஆன்சர். நீங்கள் நல்லா இதை யோசித்து பாருங்கள். நான் சொன்ன இந்த சார் இது என்ன அப்படி ஒன்றும் கஷ்டமான விஷயமா, ஏன் இவ்வளோ தூரம் நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதில் நான் மிஸ்டேக் பண்ணிட்டேன். ஒரு ஜஸ்ட் உங்களுக்கு ஒர்க் அவுட் பண்ணி காமிக்கும்போது மிஸ்டேக் பண்ணிட்டேன். ஸோ அதனால தான். ஸோ அப்போது ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும், நீங்கள் ப்ராக்கெட் உள்ளதை ஃபஸ்ட்டு சால்வ் பண்ணிடணும். அடுத்து ஆஃபுக்கு பதிலாக நீங்கள் மல்டிபிள் போட்டு உடனே இதை நீங்கள் சால்வ் பண்ணிடணும். அதுக்கப்புறம் தான் டிவைடை யோசிக்கணும். ஸோ வேணுமா நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த கொஸ்டினில் சார் நானும் இந்த மாதிரி தான் மிஸ்டேக் பண்ணேன் அப்படிங்கிற மாதிரி உண்மையாக இருந்துச்சுன்னா நீங்கள் கீழே கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. ஒரு குறிப்பிட்ட அசலானது ஆண்டுக்கு 8% வட்டி வீதத்தில் 3 மடங்காவதற்கு பிடிக்கும் காலம் என்ன? இந்த மாதிரி மடங்கு கான்செப்டில் ரொம்ப சூப்பரான ஒரு ஷார்ட்கட் இருக்குது. மடங்கு 3 மடங்கா, 3 மடங்குலேருந்து 1 குறைச்சிருங்க. அப்போ 3 மடங்குலேருந்து 1 குறைஞ்சுன்னா 2 தான். இதை நீங்கள் 100ஆல் மல்டிப்ளை பண்ணிடுங்க, என்ன வரும், 200ன்னு வரும். இந்த 200 அவங்க கொடுத்துருக்க வட்டியால் டிவைட் பண்ணிடுங்க, நம்மளுக்கு காலம் கிடச்சிரும். ஓகேவா? இப்போது 4ஆல் அடிச்சு கொடுத்தோம்னா 2ன்னு வரும். இங்கே ஐநாங்க 20 0. அப்போ அடுத்தது 50 நம்ம அடிச்சு கொடுத்தோம் அப்படின்னா 25 அப்படிங்கிற கிடைக்கும். ஸோ ஆப்ஷன் சி தான் அதற்கான சரியான ஆன்சர். ஈஸி தானே? ஸோ சூப்பரான ஒரு ஷார்ட்கட். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். ஸோ எல்சிஎம் அண்ட் ஹெச்எஃப்லேயே ஒரு ஸ்டேட்மெண்ட் கொஸ்டின் தான். இந்த கொஸ்டின் நல்லா கவனிங்க. நம்ம ஒரு சின்ன நம்பரை வச்சு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டோம்னா அழகாக அந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் கண்டுபிடிச்சிடலாம். இரு வெவ்வேறு எண்களின் ஜிசிடி, அதாவது HCF value, ஓகேவா, மற்றும் எல்சிஎம் இதோட சரியான தொடர்பு என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்போது மீப்போவா ஹெச்எஃப்பும் எல்சிஎம்மும் ஈக்குவலாக அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. கண்டிப்பாக கிடையாது. இப்போது ஒரு 4ன்னு இருக்குது, அடுத்து நெக்ஸ்ட்டு 12ன்னு இருக்குன்னு வச்சுக்கோங்க. இதோட ஹெச்எஃப் வந்து நம்ம 4ன்னே வச்சுக்குவோம், எல்சிஎம் வந்து 12ன்னே இருக்கும். ஓகேவா, எல்சிஎம் 12ன்னே இருக்கும். அப்போ ரெண்டுமே வேறு வேறு தானே, ஈக்குவல் கிடையாதுல்ல. அப்போ ஃபஸ்ட்டு ஸ்டேட்மெண்ட் தவறு. இப்போ அடுத்தது கவனிங்க, மீப்போவா less than or equal to மீசிமா. இப்போ இங்கே இந்த லெஸ் தென் மென்ஷன் பண்ணியிருந்தாங்கன்னா, லெஸ் தென் மட்டும் மென்ஷன் பண்ணியிருந்தாங்கன்னா இந்த ஸ்டேட்மெண்ட் கரெக்ட். ஆனால் அங்கே லெஸ் தென் ஆர் ஈக்குவல் டுன்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க கீழே, அப்போது இதுவும் தவறு. ஓகேவா, அதே போல் தான் இந்த வேல்யூ அப்படியே மாற்றி கொடுத்துருக்காங்க, இதுவும் லெஸ் தென் ஆர் ஈக்குவல் டுன்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக இது வராது, ஏன்னா மீசிமாங்கிறது தான் எல்சிஎம் தான் பெரிய வேல்யூவாக இருக்கும், ஜிசிடி சின்ன வேல்யூவாக இருக்கும். ஓகேவா, அப்போ இந்த ஸ்டேட்மெண்ட்டும் தவறு. ஈக்குவல் மென்ஷன் பண்ணியிருக்கனால இதுவும் தவறு. அப்போ லாஸ்ட் இருக்க நாலாவது மட்டும்தான் கரெக்டு. எல்சிஎம் வேல்யூ எப்பயுமே பெரிய வேல்யூவாக இருக்கும். இப்போ பாருங்கள், 12 தான் பெருசு, 4 சின்னது. அப்போ எல்சிஎம் எப்பயுமே பெருசாக இருக்கும், ஹெச்எஃப் வேல்யூ சின்னதாக இருக்கும். ஸோ இது கரெக்டான ஸ்டேட்மெண்ட். ஸோ அப்போ ஆப்ஷன் அந்த ஃபோர்த்து ஸ்டேட்மெண்ட் தான் கரெக்டானது. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி கரெக்டாக அந்த நம்பர்ஸை வச்சு அவங்க சொல்லியிருக்க தியரிட்டிக்கல் கான்செப்டை ஈஸியாக புரிஞ்சுக்கலாம். அஞ்சாவது கொஸ்டின் பாருங்கள். ஸோ இதுவும் சூப்பரான ஒரு ஷார்ட்கட் இருக்குது கூட்டுத்தொடர் வரிசையில். PQRST என்பன கூட்டுத்தொடர் வரிசையில் இருப்பின் இந்த கேள்விக்கு அவங்களுக்கு ஆன்சர் கேட்டிருக்காங்க. ரொம்ப சிம்பிளானதான். இப்போ PQRSTன்னு இருக்கா, 1 2 3 4 5 இதுதான் அதோட வேல்யூ. ஓகேவா, அவ்வளோதான். 1லேருந்து ஸ்டார்ட் பண்ணி 5ன்ட்டு இதை இங்கே அப்ளை பண்ணணும். So P minus 4Q plus 6R minus 4S plus T. இப்போ பி வேல்யூ என்ன, 1 minus 4 into Q value 2 plus 6 into R value 3 minus 4 into S value 4 plus T value 5. So value substitute பண்ணுங்கள். 1 மைனஸ் 4 2 8 ப்ளஸ் 6 3 18 மைனஸ் 4 4 16 ப்ளஸ் ஒரு 5 5 5 தான், அவ்வளோதான். இப்போது ப்ளஸில் இருக்க வேல்யூலாம் ஆட் பண்ணுங்கள். ஸோ ப்ளஸில் இருக்கிறது 1 18, 1 18 19 ப்ளஸ் 5 19 5 24. இப்போ மைனஸ் பாருங்கள், 16 மைனஸ் 8, அப்போ மைனஸ் 24 தான் இருக்குது. அப்போ ப்ளஸ் 24 மைனஸ் 24 0 அப்படின்னு வந்துடும். ஆப்ஷன் டி தான் அதற்கான சரியான ஆன்சர். ஓகேவா, நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம்.
நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். ஸோ ஹெச்எஃப் கண்டுபிடிக்கணும், ஹெச்எஃப்பும் எல்சிஎம்மும் கண்டுபிடிக்கணும். இதில் நம்ம டைம் சேவ் பண்ணுறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் டானாவுத்தல் போட்டு எல்லா வேல்யூயும் நீங்கள் கண்டுபிடிக்கிறதுக்கு பதிலாக இதுக்கு ஒரு ஷார்ட்கட் என்ன அப்படின்னா ஹெச்எஃப் கண்டுபிடிக்கிறது. ஃபஸ்ட் ஒருத்தர் நீங்கள் ரெண்டு வேல்யூயும் கேட்குறாங்கன்னா அதுக்கு ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் நீங்கள் ஹெச்எஃப் கொடுங்க. அதுக்கு எப்படி கண்டுபிடிக்கலாம்னா கொடுத்துருக்க 3 நம்பரில் சின்ன நம்பர் எடுத்துக்கணும். 90 தானே. இப்போது 90 இங்கே ஆப்ஷனில் இருக்கா? ஸோ இங்கே ஆப்ஷனில் இருக்குது. ஆனால் 90ஓட மடங்கில் 150 அடுத்தடுத்த நம்பர் வருதான்னு பாருங்கள். ஸோ 150 வராது, 225 வராது. அப்போது இது ஹெச்எஃப் கிடையாது, 90 கிடையாது. ஓகேவா? அதுக்கு அடுத்தது நீங்கள் இந்த ரெண்டையுமே நீங்கள் யோசிக்கணும்னு அவசியமே இல்லை. ஏன்னா கண்டிப்பாக கொடுத்துருக்க நம்பரில் அட்லீஸ்ட் சின்ன நம்பராவது இருந்திருக்கணும். இங்கே ஆப்ஷன் டியில் அந்த 90ங்கிற சின்ன நம்பரே இல்லை. அப்போ இங்கே ஹெச்எஃப் பற்றி இங்கே மென்ஷன் பண்ணவே இல்லை. இங்கே 90 செக் பண்ண வரலை. இப்போ அடுத்தது இந்த 90 2ஆல் டிவைட் பண்ணால் 45 இருக்கும். கொடுத்துருக்க ஆப்ஷனில் ஃபஸ்ட் ஒருத்தன் இருக்கிறது தான் ஹெச்எஃப். ஆனால் இங்கே ஃபஸ்ட் ஒருத்தன் 45ங்கிறதும் இல்லை. அடுத்து இதை 90 3ஆல் டிவைட் பண்ணி பாருங்கள். 3ஆல் டிவைட் பண்ணிங்கன்னா 30 அப்படின்னு கிடைக்கும். 30 ஆப்ஷனில் இல்லை. அப்போது அடுத்தது நீங்கள் 4ஆல் டிவைட் பண்ணுங்கள். 4ஆல் டிவைட் பண்ண முடியாது. அடுத்து 5ஆல் டிவைட் பண்ணுறேன். 5ஆல் டிவைட் பண்ணோம்னா ஓரஞ்சு 5, பேலன்ஸ் என்ன வரும்? 4. 40னா 8 5 40. 18ங்கிறதும் ஆப்ஷனில் கிடையாது. அப்போ அடுத்தது நான் 6ஆல் டிவைட் பண்ணுறேன். 6 டிவைட் பண்ணால் ஓர் 6 6, பேலன்ஸ் 3, 30 அப்படின்னா 5 30. அப்போ 15ங்கிறது ஆப்ஷனில் இருக்குது. அதுவும் ஃபஸ்ட் ஒருத்தன் இருக்கிறது ஆப்ஷன் ஏ தான். இது அதற்கான சரியான ஆன்சர். நான் மறுபடியும் சொல்கிறேன், டானாவத்தில் நம்ம அடுத்தடுத்து டிவைட் பண்ணி கண்டுபிடிக்கலாம் தான். ஆனால் இது ஒரு ஷார்ட்கட் என்னென்னா சின்ன நம்பர்லேருந்து அடுத்தடுத்து ஒரே ஒரு நம்பரை வச்சு ஆப்ஷனில் என்ன நம்பர் கொடுத்துருக்காங்க, நம்மளுக்கு தேவையான நம்பர் இருக்கா அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கலாம். ஓகே. ஸோ ஒருவேளை மொதல் ஆப்ஷனில் வந்து 15ங்கிறது ரெண்டு ஏதாவது ரெண்டு ஆப்ஷனில் இருந்ததுன்னா நாங்கள் அடுத்து என்ன பண்ணுறது அப்படின்னா எப்பயும் போல் டானாவத்தில் பார்த்துடலாம். நம்ம ஆப்ஷனை பொறுத்து தான் எதை நம்ம சூஸ் பண்ணணும் அப்படிங்கிற, எந்த மெத்தடை சூஸ் பண்ணணும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். ஓகேவா? ஸோ நல்லா புரிஞ்சுக்கோங்க. கண்டிப்பாக இது மூலயமா டைம் சேவ் ஆகும். நம்ம நார்மலாக டானாவத்தல் போடுறதுக்கும் இதை நம்ம ஃபாஸ்ட்டாக செக் பண்ணிடலாம். இப்போ டிவைல் 45ன்னு இருக்கா வரல. ஏன்னா இது லாஜிக்காக தெரியும். ஃபஸ்ட் ஒருத்தோனி வர்றது தான் ஹெச்எஃப் அப்படிங்கிறது நம்மளுக்கு நல்லாவே தெரியும். அப்போ இருக்க டயத்தில் எல்லா நம்பரையும் போட்டு நம்ம டிவைட் பண்ணிவிட்டு டைம் வேஸ்ட் பண்ணால் ஒரு நம்பரை வச்சு நம்ம அழகாக நம்ம செக் பண்ணிடலாம். புரிஞ்சுங்களா? ஸோ இதெல்லாம் ஒரு சின்ன சின்ன ட்ரிக் தான். நீங்கள் இதை ஹெச்எஃப் கான்செப்ட்லாம் நீங்கள் நிறையா சமம் ஒர்க் அவுட் பண்ணும்போது உங்களுக்கு நான் சொல்கிற இந்த ட்ரிக்லாம் உங்களுக்கு புரியும். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். ஸோ சிம்பிளிஃபிகேஷன் கான்செப்ட்ல இருந்து y minus 1 by y equal to 6, அதே போல் y cube minus 1 by y கியூப்போட மதிப்பு என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி மைனஸ்லேயே வேல்யூ கொடுத்து, இந்த மாதிரி இடையில நடுவில் மைனஸ் தானே இருக்குது, மைனஸ்லேயே வேல்யூ கொடுத்து மைனஸ்லேயே வேல்யூ கேட்டாங்கன்னா, நடுவில் மைனஸ் தானே இருக்குது, மைனஸ்லேயே வேல்யூ கேட்டாங்கன்னா கொடுத்துருக்க நம்பர் அந்த 6ங்கிற நம்பர் தானே கொடுத்துருக்காங்க. ஸோ அதை க்யூப் பண்ணிக்கணும், ப்ளஸ் போட்டு இதுக்கு ஆப்போசிட்டாக இங்கே மைனஸும் மைனஸுமே கொடுத்தாங்க, நம்ம ப்ளஸ் தான் போட்டணும். ஓகே, ஸோ ப்ளஸ் போட்டு இந்த 6ஐ 3ஆல் மல்டிபிள் பண்ணிடுங்க. இந்த 6ஐ 3ஆல் மல்டிபிள் பண்ணுங்க. அதாவது இந்த இடத்த வந்து கேன்னு சொல்லுவாங்க. இதுக்கு என்ன ஃபார்மேட், இந்த k cube sorry y cube minus 1 by y கியூபோட value கேட்டாங்கன்னா k cube minus 3k அப்படிங்கிற இந்த ஒரு ப்ளஸ் இந்த ஒரு ஃபார்முலாவை யூஸ் பண்ணுவாங்க. ஸோ இந்த ட்ரிக்கை நீங்கள் மைண்டில் வச்சுக்கோங்க. ஓகேவா? அப்போ 6ஐ க்யூப் பண்ணோம்னா 216 ப்ளஸ் 3 18, இதை ரெண்டையும் ஆட் பண்ணுங்கள். 216 ப்ளஸ் 18, 6 ப்ளஸ் 8 14. இங்கேயும் நீங்கள் நல்லா கவனிக்கலாம், யூனிட் டிஜிட் என்ன வந்திருக்கு, 4ன்னு தான் வந்திருக்கு. அப்போ ஆப்ஷன் சி தான் அதற்கான சரியான ஆன்சர். புரிஞ்சுங்களா? ஸோ இதுலேயும் ஒரு 5 செகண்ட் மிச்சமாகுது அப்படின்னா அடுத்தடுத்து நீங்கள் குயிக்காக ஆன்சர் கண்டுபிடிச்சா அடுத்த கொஸ்டின் பார்த்துடலாம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். இதுவும் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொஸ்டின் தான். என்னன்னு பாருங்கள், ஒரு இணைகரத்தில் எது தவறான கூற்று? ஓகே, ஸோ இப்போ இணைகரம் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். அதோட ஷேப் இந்த மாதிரி தான் இருக்கும். இதில் எதிரெதிர் பக்கங்கள் இணையாகும். அவங்க கேட்டிருக்க தவறான கூற்று தான், நல்லா கவனிக்கணும். ஸோ கண்டிப்பாக எதிரெதிர் பக்கம் வந்து சமம் தான். இதுவும் இதுக்கு எதிர்பக்கம் இதுவும். ஓகே, ரெண்டுமே சமம் தான். அப்போ ஃபஸ்ட்டு ஸ்டேட்மெண்ட் கரெக்டு. அடுத்து எதிரெதிர் கோணங்கள் மற்றும் பக்கங்கள் சமமாகும். இப்போ இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா எதிரெதிர் பக்கங்கள் சமங்கிறதானே, ஓகே, அது நம்மளுக்கு தெரியும். இப்போ எதிரெதிர் கோணங்கள்னா இதோட கோணமும் இதோட கோணம், இதுக்கு எதிராக உள்ளது இந்த கோணம், இது ரெண்டுமே சமம். அதே போல் இந்த கோணமும் இந்த கோணமும் இது ரெண்டும் சமம். ஓகே, அப்போ செகண்ட் ஸ்டேட்மெண்ட்டும் கரெக்டு தான். நெக்ஸ்ட்டு மூலை விட்டங்களோட நீளங்கள் சமமாகும். ஸோ இந்த பாயிண்ட் தான் நீங்கள் நல்லா கவனிக்கணும். என்னென்னா இப்போது இந்த தான் மூலை விட்டம். ஓகே, ஸோ இந்த மூலை விட்டத்தை நீங்கள் பார்க்கும்போது ஒரு லென்த் இருக்குது. ஆனால் இந்த மூலை விட்டத்தை பார்க்கும்போது லென்த்து கண்டிப்பாக இதை விட பெருசாக இருக்குது. அப்போ மூலை விட்டங்களோட நீளம் வந்து சமம் கிடையாது. இதுதான் தவறான கூற்று. புரிஞ்சுங்களா? அடுத்து மூலை விட்டங்கள் ஒன்றை ஒன்று இரு சம கூறிடும் அப்படின்னா ஸோ இந்த கான்செப்ட் தான். இப்போ நம்ம இந்த மூலை விட்டம் நம்ம எடுத்துக்கிறோம். இந்த பார்ட்டையும் அதே அளவு தான் இந்த பார்ட்டையும் சமமாக பிரிச்சுக்கிறோம். ஓகேங்களா? ஸோ இது மூலை விட்டங்கள் ஒன்றை ஒன்று இரு சம கூறிடும். இந்த ஸ்டேட்மெண்ட்டு கரெக்டு தான். அப்போது தவறானது ஆப்ஷன் சி மட்டும்தான். ஓகேங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். ஜீரோவின் தலைகீழ் என்ன அப்படின்னு கேட்டாங்கன்னா ஜீரோவுக்கு தலைகீழெலாம் கிடையாது. ஓகே, நம்ம மற்ற நம்பர் இப்போ 3ஓட தலைகீழ் என்னன்னு கேட்டாங்கன்னா 1/3 நம்ம மென்ஷன் பண்ணலாம். ஓகே, எல்லா நம்பருக்குமே தலைகீழுங்கிறதான் 1 பை நம்ம நோட் பண்ணிடலாம். ஆனால் ஜீரோவுக்கு தலைகீழ் கிடையாது. ஸோ அப்போ ஆப்ஷன் டி தான் அதற்கான சரியான ஆன்சர். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். வெவ்வேறு எண்கள், அதாவது இங்கேயும் எல்சிஎம் ஹெச்எஃப் கூடிய ஸ்டேட்மெண்ட் தான் கேட்டிருக்காங்க. ஆல்ரெடி நம்ம ஃபர்ஸ்ட் ஒருத்தன் நம்ம பார்த்துருக்கோம், இங்கேயும் அதே தான். வெவ்வேறு எண்களின் பொது வகுத்திகளின் மிகப்பெரிய வகுத்தி. ஸோ அதாவது இங்கே ஹெச்எஃப் வேல்யூ தான் கேட்டிருக்காங்க.
HF பொது வகுத்தியில் மிகப்பெரிய வகுத்தி அவ்விரு எண்களின் மீ பெரு பொது வகுத்தியாகும். ஸோ இந்த ஸ்டேட்மெண்ட்டை எது தவறுன்னு தான் கேட்டிருக்காங்க. இப்போ பொது வகுத்திகளில் மிகப்பெரிய வகுத்தி, இப்போ நம்ம எதுவுமே பார்த்தோம் அப்படின்னா இப்போ 4ஐயும் 12ஐயும் எடுத்துக்கோங்க. இந்த நம்பர் 2ஆலையும் டிவைட் ஆகும். ஓகேவா? அதே போல் இந்த நம்பர் அதாவது 2ஆலையும் டிவைட் ஆகும், 4ஆலையும் டிவைட் ஆகும். அப்போ வகுத்திகளில் இந்த 2 4ன்னு வரும். அதில் மிகப்பெரிய வகுத்தியை தான் நம்ம என்னன்னு சொல்லுவோம், ஹச்எஃப் அப்படின்னு மென்ஷன் பண்ணுவோம். அந்த ஸ்டேட்மெண்ட் தான் இங்கே சொல்லியிருக்காங்க. அப்போ ஆப்ஷன் ஏ கரெக்டு. அடுத்து ஆப்ஷன் பி பாருங்க. இரு எண்களின் மீப்பவா 1 எனில் அவ்விரு எண்களும் பகா எண்கள் எனப்படும் அப்படின்னு கொஸ்டின் சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ஸ்டேட்மெண்ட் தான் தவறானது. என்ன அப்படின்னா ஹச்எஃப் 1ன்னு வந்துச்சுன்னா அது கோ பிரைம் நம்பர் நம்ம சொல்லுவோம் தான். கோ பிரைம் நம்பர் நம்ம சொல்லுவோம். அது கோ பிரைம் நம்பர் அப்படிங்கிறம்போது அது ரெண்டு நம்பருமே பிரைம் நம்பர் இருக்குன்னு அவசியம் இல்லை. இப்போது ஒரு 6, அதுக்கப்புறம் வேறு ஏதாவது ஒரு நம்பர், இப்போ ஹச்எஃப் 1ன்னு வர்ற மாதிரி இப்போது ஒரு 14ன்னு வச்சுக்கோங்க. இது 2ஆல் டிவைட் ஆகும். வேறு நம்பர் நம்ம எது சூஸ் பண்ணலாம், 7, அதுக்கப்புறம் ஒரு 22. எஸ், இந்த நம்பர் எடுத்துக்கோங்க. 7 22. இந்த நம்பரோட ஹச்எஃப் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா 1ன்னு வரும். ஆனால் ரெண்டு நம்பருமே பிரைம் நம்பர் கிடையாதுல்ல. 7 மட்டும்தானே பிரைம் நம்பர், 22 பிரைம் நம்பர் கிடையாதுல்ல. அப்போது அந்த பிங்கிற அவங்க அந்த அப்படி சொல்லியிருக்க அந்த ஸ்டேட்மெண்ட் தான் தவறானது. இரு எண்கள் ஹச்எஃப் 1 ரைட்டு, ஆனால் அவ்விரு எண்களுமே பகா எண்கள்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இந்த இதுதான் தவறானது. அவங்க கேட்டிருக்க கேள்விக்கான ஆன்சர் இதுதான். சார் மற்ற ரெண்டு என்னங்க சார்? நீங்கள் எப்போ வேணால் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நம்ம எக்ஸாம்களில் இது தவறுன்னு தெரிஞ்சு அப்படின்னா இதை நோட் பண்ணிட்டு அடுத்த கொஸ்டின் போயிடலாம். வெவ்வேறு எண்களின் பொது மடங்குகளில் மிகச்சிறிய மடங்கு அவ்விரு எண்கள் மீச்சியமாக ஆகும் அப்படின்னு கொஸ்டின் சொல்லியிருக்காங்க. அது உண்மைதான். ஓகேவா? இப்போது அவங்களுக்கு இப்போ இதே 4 12ன்னு எடுத்துக்கோங்க. இதோட எல்சிஎம் 12 நம்ம சொல்கிறோம். இப்போ இது பொது மடங்குன்னு பார்த்தோம் அப்படின்னா 12ம் பொது மடங்காக வரலாம், அதே போல் 24ம் பொது மடங்காக வரலாம், 4க்கும் 12க்கும், அதே போல் 36ம் பொது மடங்காக வரலாம் ரெண்டுக்குமே. ஆனால் அதில் மிகச்சிறிய பொது மடங்கு என்னவோ அதை தான் நம்ம என்னன்னு எடுத்துக்குவோம், எல்சிஎம் நம்ம எடுத்துக்குவோம். ஸோ இது ஆப்ஷன் சியும் கரெக்டு. ஆப்ஷன் டி என்ன? இவ்விரு எண்கள் பெருக்கல் பலன். இப்போ எக்ஸ் ஒய் இருக்குது, அது என்ன ஆகும்? மீப்போவா ஹச்எஃபோட மற்றும் மீசிமா எல்சிஎம்மோட பெருக்கல் பலனுக்கு சமம். இது ஃபார்முலா தானே. So X Y equal to LCM into HCF அப்படின்னு நம்ம ஒரு ஃபார்முலா பார்த்துருப்போம். அதவே தான் இங்கே ஸ்டேட்மெண்ட்டாக கொடுத்துருக்காங்க. ஸோ அப்போது இந்த மாதிரி அவங்க கொடுத்துருக்க சென்டென்ஸை ஒரு நம்பரோட நம்ம கம்பேர் பண்ணும்போது எந்த வித கன்ஃபியூஷன் இல்லாமல் அழகாக ஆன்சர் கண்டுபிடிச்சிடலாம். ஓகேங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். நெக்ஸ்ட் 11வது கொஸ்டின் பாருங்கள். ஒரு பெருக்கு தொடர் வரிசையின் அடுத்த 4 உறுப்புகளின் பெருக்கல் பலன் 625 எனில் முதல் உறுப்பை காண்க. ஸோ இந்த அடுத்தடுத்த 4 உறுப்புகள் அப்படி மென்ஷன் பண்ணியிருந்தாங்கனாவே ரொம்ப சிம்பிளானதான். பெருக்கு தொடர் வரிசை அப்படிங்கிறம்போது நான் ஷார்ட்கட் நான் சொல்லிடுறேன். இப்போ அந்த மாதிரி ஒரு பெருக்குத்தொடர் வரிசையில் அடுத்தடுத்த 4 உறுப்புன்னு சொன்னாங்கன்னா முதல் உறுப்பு தானே, முதல் உறுப்புனா ஏன்னு நம்ம சொல்லுவோம் ஃபார்முலா படி. அப்போது அடுத்தடுத்த 4 உறுப்புன்னா ஏ பவர் 4ன்னு போட்டுக்கோங்க. இந்த ஏ பவர் 4ஓட வேல்யூ தான் 625. இப்போது இந்த வேல்யூவில் எதோட பவர் வேல்யூ 4ன்னு வரும்னு பாருங்கள். ஏன்னா ஏ பவர் 4 தானே, அப்போ இங்கே இருக்க 4 தான் இங்கேயும் இருக்கணும். ஓகே, அப்போ எதோட பவர் வேல்யூ 4 வரும் அப்படின்னு பாருங்கள். சரி, 4ன்னு வந்து அதோட வேல்யூ 625ன்னு பாருங்கள். ரொம்ப சிம்பிளானதான், நீங்கள் ஆப்ஷனில் இருக்கிறதே எடுத்துக்கலாம். இப்போ நீங்கள் சின்ன நம்பரே எடுத்துக்குவீங்க, 5 பவர் 4. 5 பவர் 4ஓட வேல்யூ 625 வருதான்னு பாருங்கள். 5 இன்ட்டு 5, அதே போல் 5 இன்ட்டு 5, ஐயஞ்சா 25, இந்த ஐயஞ்சா 25. அப்போ 25 இன்ட்டு 25 625 வருதா? அப்போ 5 பவர் 4ஓட வேல்யூ 625ன்னு இருக்குது. அப்போ ஏ பவர் 4னா 5 பவர் 4. இதுலேருந்து ஏவோட வேல்யூ என்ன? பவர் ஈக்குவலாக இருந்துச்சுன்னா அந்த பேஸ் தான் ஏ ஈக்குவல். அப்போது ஏவோட வேல்யூ 5. இந்த மாதிரி ஈஸியாக நம்ம எடுத்துக்கலாம். ஓகேவா? இப்போது இது வேறு விதத்தில் இன்னொரு விதத்தில் நம்ம சால்வ் பண்ணோம் அப்படின்னு நினச்சோம்னா அடுத்தடுத்த 4 உறுப்புன்னு சொல்கிறாங்கல்ல, முதல் உறுப்பை ஏ நம்ம எடுத்துக்குவோம், ரெண்டாவது ஏ இன்ட்டு ஆர்னு எடுத்துக்குவோம், மூணாவது ஏ ஆர் ஸ்கொயர்னு எடுத்துக்குவோம், நாலாவது ஏ ஆர் கியூப்னு நம்ம எடுத்துக்குவோம். இதோட பெருக்கு தொகைன்னு சொல்லியிருக்காங்க. இதோட பெருக்கு தொகை அப்படின்னு 625ன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ மல்டிபிள் பண்ணிடுறோம். நெக்ஸ்ட்டு இந்த அடுத்தடுத்த 4 உறுப்புன்னு சொன்னதுனால ஆரோட வேல்யூ நம்ம 1ன்னு எடுத்துக்குவோம். அப்போ ஆரோட வேல்யூ 1ன்னு எடுத்தோம்னாவே இது எல்லா வேல்யூவும் 1ன்னு தானே இருக்கும். ஏன்னா ஆரோட 1 பவரில் எது வந்தாலும் அது வேல்யூ 1 தான். இப்போ ஏ வேல்யூலாம் எவ்வளோ இருக்குது? 4 இருக்கா? 4 மல்டிபிள் பண்ணால் ஏ பவரில் 4ன்னு வந்துடும். 625. இதான் நான் ஸ்டார்டிங்கில் உங்களுக்கு சொன்னேன். இதில் இருந்து நம்ம எப்பயும் போல் என்ன கண்டுபிடிக்க போகிறோம்? எதோட பவர் வேல்யூ 4ன்னு சப்ஸ்டிட் பண்ணால் நமக்கு ஏ வேல்யூ ஈக்குவலாக அந்த 625 வரும் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். புரிஞ்சுங்களா? ஸோ அப்போ ஏவோட வேல்யூ 5 நம்ம கண்டுபிடிச்சிடலாம். ஆப்ஷன் சி தான் அதுக்கான சரியான ஆன்சர். ஓகேங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். 12வது கொஸ்டின் பாருங்கள். லாபம் அல்லது நஷ்ட சதவீதம் எப்போதும் எதன் மேல் கணக்கிடப்படும் அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஸோ எப்போதுமே அடக்க விலையில தான் கணக்கிடுவாங்க. என்னன்னா லாப சதவீதம் இதை கண்டுபிடிக்க என்ன ஃபார்முலா பார்ப்போம்? எவ்வளவு லாபம் டிவைடட் பை அடக்க விலை இன்ட்டு 100 நம்ம பார்ப்போம். Okay, so profit divide by cost price into 100 நம்ம பார்ப்போம். அப்போ அடக்க விலையோடு தான் கம்பேர் பண்ணுவாங்க. அதே போல் நஷ்ட சதவீதம் எடுத்தாலும் எவ்வளோ நஷ்டம் டிவைடட் பை அடக்க விலையும் தான் நம்ம நோட் பண்ணுவோம் இன்ட்டு 100. அப்போ இதுவும் அடக்க விலையோட கம்பேர் பண்ணுறோம். ஸோ ஆப்ஷன் ஏ தான் அதற்கான சரியான ஆன்சர். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள், 13வது கொஸ்டின். இதுக்கு ஒரு இதுவும் ஸ்பீடு கான்செப்டில் கேட்டிருக்காங்க. ஈஸியாக ஆன்சர் கண்டுபிடிச்சிடலாம். கொஸ்டின் கவனிங்க. ஒரு மாணவன் அவனுடைய பள்ளிக்கு செல்லும் போது மணிக்கு 3 கிலோமீட்டர் வேகத்திலும், பள்ளியிலிருந்து வீடு திரும்பும் போது மணிக்கு 2 கிலோமீட்டர் வேகத்திலும் செல்கிறார். மேலும் அவர் பள்ளிக்கு சென்று வர 5 மணி நேரம் எடுத்துக்கொண்டால் பள்ளிக்கும் வீட்டுக்கும் உள்ள தூரம் என்ன அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இப்போது இங்கே இந்த மாதிரி ஸ்பீடு கான்செப்டில் வருது அப்படின்னா இங்கே தூரம் டிஸ்டன்ஸு கேள்வி கேட்டிருக்காங்க.
அடுத்தது எவ்வளவு நேரம் எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னு மணி நேரம் கொடுத்துருக்காங்களா? ஸோ டைம் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு ஒவ்வொரு ஸ்பீடுங்கிறது கொடுத்துருக்காங்க. ஓகேவா? அப்போ இங்கே என்ன பேசிக்கான formula? Distance equal to speed into time. இதுதான் பேசிக்கான ஒரு ஃபார்முலா. இது நம்மளுக்கு நல்லாவே தெரியும். இந்த distance equal to speed into time. இதுலேயே வந்து ஸ்பீடு கேட்டாங்கன்னா டிஸ்டன்ஸ் பை டைம் நோட் பண்ணுவோம். அதே இதுலேயே வந்து டைம் கேட்டாங்கன்னா டிஸ்டன்ஸ் பை ஸ்பீடு. இதுதான் இந்த மூணு ஃபார்முலா அப்படியே மாற்றி மாற்றி யூஸ் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. இப்போ இங்கே நீங்கள் கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, டிஸ்டன்ஸ் கேட்டிருக்காங்க, ஆனால் ஸ்பீடு வந்து ரெண்டு வேல்யூ கொடுத்துட்டாங்க. போகும்போது ஒரு ஸ்பீடு, வரும்போது ஒரு ஸ்பீடு அப்படிங்கிற மாதிரி கொடுத்துட்டாங்க. இப்போ இந்த ரெண்டு ஸ்பீடில் நீங்கள் ஆவரேஜ் ஸ்பீடு எடுக்கணும். இது முக்கியமான விஷயம். அப்போ ஆவரேஜ் ஸ்பீடு எடுத்துகிட்ட பின்னாடி தான் ஒரு சில நேரங்களில் ஆவரேஜ் ஸ்பீடவே கேள்வியாக கேட்பாங்க. ரெண்டு ஸ்பீடு கொடுத்துட்டு இதோட ஆவரேஜ் ஸ்பீடு என்ன அப்படிங்கிற மாதிரி கேட்பாங்க. அப்போயும் நம்ம இந்த ஃபார்முலா அப்ளை பண்ணலாம். என்னென்னா xy divide by x plus y. இதுதான் அந்த ஆவரேஜ் ஸ்பீடுக்கான ஃபார்முலா. ஓகேவா? அப்போ ஃபஸ்ட் நம்ம என்ன கண்டுபிடிக்க போகிறோம்? ஸ்பீடு தான் நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். அப்போ எக்ஸோட வேல்யூ 3ன்னு வச்சுக்கோங்க, ஒய்யோட வேல்யூ 2ன்னு வச்சுக்கோங்க. டிவைடட் பை 3 ப்ளஸ் 2. ஸோ மேலே 3 இன்ட்டு 2 6ன்னு வரும், கீழே 3 ப்ளஸ் 2 5ன்னு வரும். இதை நம்ம சிம்ப்ளை பண்ண முடியாது. அப்போது ஸ்பீட் வேல்யூ 6/5னே வச்சுக்கோங்க. ஓகேவா? டைம் வேல்யூ ஒரே ஒரு வேல்யூ தான் கொடுத்துருக்காங்க, 5 அப்படிங்கிறது. இப்போது distance equal to speed into டைமில் சப்ஸ்டியூட் பண்ணுங்கள். ஸ்பீடு வந்து நம்ம 6/5ன்னு எடுத்துக்கிறோம். டைம் அவங்க 5 மணி நேரம் கொடுத்துட்டாங்க. அப்போ இந்த 5 இந்த 5 கேன்சல் ஆயிரும். 6 தான் இதற்கான ஆன்சராக வரும். ஸோ ஆப்ஷன் சி தான் அதற்கான சரியான ஆன்சர். 6 தான் அதற்கான சரியான ஆன்சர். ஓகே, ஸோ அந்த பேசிக் கான்செப்ட்டும் தெரிஞ்சிருக்கணும், ஆவரேஜ் ஸ்பீடுங்கிற கான்செப்ட் தெரிஞ்சிருக்கணும். இது தெரிஞ்சுன்னா ஈஸியாக அதற்கான ஆன்சர் கண்டுபிடிச்சிடலாம். ஓகேவா? சரி, அடுத்து இந்த பார்ட்டில் லாஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். ரொம்ப சிம்பிளான ஒரு கொஸ்டின் தான். X, 2x plus 2, 3x plus 3 என்பன ஒரு பெருக்குத்தொடர் வரிசையில் இருப்பின் 11x, 22x plus 22, 33x plus 33. இப்போ நீங்கள் ஃபஸ்ட்டு இருக்கிறதுல இருந்து ரெண்டாவது கவனிச்சிங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு இருக்க ஈக்குவேஷனை 11ஆல் மல்டிபிள் பண்ணாவே நம்மளுக்கு செகண்ட் ஈக்குவேஷன் கிடச்சிரும். அப்படி தானே? அப்போ பெருக்கி இருக்காதானே? அப்போ இது ஒரு பெருக்கு தொடர் வரிசை. சிம்பிள், வேலை முடிஞ்சுச்சு. ஓகேங்களா? ரைட். ஸோ இதில் 2018 group 4 கொஸ்டினில் பார்ட் 1ல் 13 கொஸ்டின் நம்ம பார்த்துருக்கோம். ரிமைனிங் கொஸ்டின் செகண்ட் பார்ட்டில் பார்க்கலாம்.